ஆ வச்சுக்கோங்க ப்ரோ.
இங்கோடைய இங்கோடைய அம்மா வாவ், பாத்தீங்களா எவ்வளோ சத்தம் வந்துருக்கண்டி.
நல்ல பழம்டா. ஆனா
என்ன என்ன கிட்ட ஒண்ணா கிட்ட ஒண்ணா. வாவ், எப்படி?
ஓ பழம் பரவாயில்லம்மா, நல்லா இருக்கு.
ம் சரி உசுப்புங்க. ஆ ஓகே, பாத்தீங்களா அப்படி விழுது சல சலன்னு சத்தம்.
என்னடா
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழையை நாங்கள் வீட்டை கொண்டு போகிறோம்.
ஏன்
புளியம்பழ ஜேம்
வச்சு நிறைய பேர் சாப்பிடக்கூடிய ஜேம் செய்யலாம்.
ம்
ஏமண்டா அப்போ நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கலாம் ஓரளவுக்கு தானே.
திக்கா வரும்.
இங்கே எதுங்க எனக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் மீது.
நான் சனு.
நான் அஜய்.
இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்கணும்னா, ஒரு நல்ல அருமையான காணொலியில் நாங்கள் போட போகிறோம்.
சரி, இந்த காலில் அருமையான காணொலியோட நீங்கள் எப்படி சட்டியை
சட்டியை தான் போட போகிறோம்.
சட்டி
காட்டுறீங்க?
இல்லை, அது
நீங்க சட்டியை கண்டா சரியா?
ஆ பார்க்குற மக்கள் யோசிப்பாங்க, என்னடா மிதுவாகிற தலைமையில் எங்கே போக போகிறாங்களோ
ஒரு வடத்தை நாங்கள் பறிக்க போகிறோம் நம்ம ஆஞ்சி.
ம்
இன்றைக்கு?
ஆமாம்
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை மக்களே. உண்மையில் இந்த காணொலி என்ன விஷயம் பார்க்கணும்னு சொன்னால், அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை, எங்களோட சனு தான் போவோம்.
நாங்கள் யாசகம் பண்ண போகிறோம்.
அதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதி அம்மா, நான், அஜய், விது, சனு எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு பர்த்டே போகணும்.
ஆமாம்,
என்ன பர்த்டே?
புளியம்பழ வேட்டைக்கு போகிறோம்.
புளியம்பழம் வேட்டை.
ஓகே, புளியம்பழ பர்த்டே. அதாவது எங்களோட ரதியம்மாவோட வீட்டுக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு புளியமரம் அன்னைக்கு.
ம் எங்கட மரம் எங்கட வேலியை தூக்கி போட்டோம் நாங்கள்.
சரி, ஓகே, உங்களோட மரம் வச்சுக்கொள்ளுமா.
ஆமாம்
அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியம்பழம் எல்லாம் இப்போ பழுத்துது.
ஆமாம்,
பழுத்துச்சு
அந்த புளியம்பழத்தை நாங்கள் இப்போ அறுவடை செய்ய போகிறோம். நாய்க்கு துரட்டி இப்படி ஒரு துரட்டியை காட்டி நாங்கள் அந்த புளியம்பழத்தை ஆஞ்சி அதை வந்து ஜேம் காய்ச்சி காட்ட போகிறோம்.
அறுவடை செய்ய போகிறோம். ஆமாம்,
ஜேம் காய்ச்ச அப்புறம்
இங்கே வந்து என்ன முக்கியமானதுன்னா ஜேம்.
கேம்.
புளியம்பழ ஜேம்
அதாவது நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் முதல் சின்ன ஒரு பையன் தெரியுமா எனக்கு,
போன ரெண்டு ரூபா பேக்கெட்ரா நல்லா இருக்கு.
ம் அது சூப்பராக இருக்கும்.
அந்த வகையில் வந்து ஒரு ஒரு ஹோட்டலில் ரெண்டு ஹோட்டல் கிடக்கு.
அதுக்குள்ள ஒரு கொட்டை அப்படி தான் நம்ம போடணும் இப்போ அதுக்கு.
ம்
அந்த ஓட்டை ஒன்றை போட்டு குடிக்கிறடாப்பா, அது எவ்வளோ
ஆமாம்.
குடிக்கிட்டேன் நல்லா இருக்கு.
டேஸ்ட்டு.
ஐம்பது ரூபா இல்லாம இருபது ரூபா.
இப்போ இருபது ரூபா இப்போ இருக்கு.
ஆ அது இருக்கா?
ஓ இருக்கு இந்த அஞ்சு என்ன?
ஆனால் ப்ரைஸ் கூடிது. முந்தி ரெண்டு ரூபா போனது இப்போ இருபது ரூபா போகுது.
ஓ
ஆ அது என்னன்னு தெரியல. ஆனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஒரு ஞாபகங்கள் வேண்டாம், ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஓமா.
அந்த நினைவுகளை நினச்சி பார்த்தா அந்த வயசில் நம்ம அந்த புளியம்பழத்துக்கு வேண்டி சண்டை பிடிக்கலாப்பா.
ம்
அந்த அம்மா கிட்ட போய் காசு கேட்குற அம்மா அது வாங்கித்தாவாங்க வாங்கித்தாவாங்க சண்டை பிடிச்சி அடியெல்லாம் வேண்டி அந்த புளியம்பழம் ஜேம் சாப்பிட்டிக்கும்.
அது என்னடா எப்படின்னா அந்த சின்ன ரோட்டையை பார்த்து போட்டு நெவிச்சு நெவிச்சு நெவிச்சு
ம்
நல்ல இனிப்புறாது.
நெவிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன்.
இன்றைக்கு எங்களை ரதி அம்மா அதை எங்களுக்கு செஞ்சு தரப்போகிறாங்க. நாங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிடுவோம், ஆனால் வீடியோவில் செய்யக்கூட நாங்கள் நிறைய செய்வோம்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் வயிறார சாப்பிடலாம்.
ஆமாம்.
அது
ஓ
ம்
என்ன ரதியம்மா, உண்மையிலே நல்ல ஒரு காணொலி எவ்வளோ ரதியம்மா செய்வீங்களா நீங்கள்?
ஓ நல் ஓ நாங்கள் செய்வோம்.
நீங்கள் நேற்று செஞ்ச அனுபவங்கள் இருக்கோ?
ஓ நாங்கள் எங்கட விட்டாம செய்திருக்கோம்,
எங்கே செஞ்சிருக்கீங்க? நானா இந்த ஜேம் செஞ்சீங்க, நெல்லிப்பழ ஜேம்.
நெல்லிக்காய் ஜாம் நெல்லிக்காய் ஜாம் நல்லா இருக்கும்.
அதுவும் செய்திருக்கோம் நாங்கள்.
ம் நெல்லிப்பழ ஜேம்.
நெல்லிக்காய் அவிச்சு போட்டு திரும்பி நெவிச்சு அந்த பருப்பை வரைய எடுத்து போட்டு திரும்பி சீனி ஆற்றி அதெல்லாம்
ஓ அதுவும் நல்லா இருக்கும்
சூப்பராக
நல்லா இருக்கும்.
உண்மையிலே.
இருக்கும், அது வேறு லெவல்.
புளியம்பழத்தில் வந்து புளியும் எடுக்கலாம், புளி ஜேமும் செய்யலாம். ஆனால் புளி ஜேம் அறியாது, இனிப்பு ஜேம் இருக்கும்.
ம்
இப்போ கதைச்சு கொண்டு ஏன் வீடியோ போகலாம் வாங்க. நாங்கள் புளியம்பழம் ஆஞ்சி தான்
ஆமாம்.
ஜேம் காஞ்சபுரம்
வீடியோ செய்ய போகிறோம்.
உங்களுக்கு ஆமாம்,
ஓகே
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காலில் வந்துள்ளோம். இப்போ வீடியோவுக்குள் போகலாம் வாங்கோ.
வாங்க. அதான்
மாட்டுக்கு சூடு ஓடுற கம்பி.
அதே மாதிரி தான் இருக்கு என்ன.
கடவுளே.
அப்படிதான் இருக்கு.
ஆமாம்,
அதாவது முதல் பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மாடுகளுக்கு வந்து இது வைப்பாங்க, என்ன குறி.
குறி பேர் வைக்கிறேன் முதல் எழுத்து
ஆனால் இந்த காலங்களில் இந்த இதெல்லாம் இல்லை. இந்த காலங்களில் நம்பர் அடிக்கான காதுக்கு.
காதுக்கு.
முதல்ல ஒரு காலங்களில் அந்த மாடுற ஞாபகம்.
காதுக்கு நம்பர் நானூற்றி ரெண்டு இருநூற்றி ரெண்டு இருநூற்றி ஒன்று நம்பரு. நம்மக்கிட்டே ஒரு நம்பர் இருக்கு, வீட்டை உண்டு.
அதாவது இந்த மாடு துளைஞ்சா கண்டுபிடிக்கலாம்.
ம்
நம்பர் மிஸ் ஆயிட்டோ மாடு வந்து
மாட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுற தெரியுமா?
அப்போ அவங்க களை எடுக்கிறவங்க தான் இதை களை இப்படி எடுக்க மாட்டாங்களா?
ஓ கலடுக்க எடுத்துருவாங்க.
ஒரு டவுட் உண்டு.
நமக்கு நம்பர் தானே எத்தாச்சி.
ஆனா மீது இப்ப குறி வைக்கிறதெல்லாம் சட்டை இருக்கும் தெரியுமா இலங்கையில.
ஓ ஓ அது இப்போ வைக்கிறல, நான் காணல.
இப்போ வைக்கிறேன். ஆ
அது வந்து மிருக வதானே அது, அதெல்லாம் விட்டாச்சு இப்போ.
வைக்கிற வைக்கிற
அது நமக்கு
அப்போ குறி வைக்கிறேன்டா என்னென்ன தேவையான பொருட்கள் வேணும் அதுக்கு?
உரிமட்டையும் நெருப்பும் இந்த கம்பியும் வேணும்.
நல்ல ஒரு காணொளி இது ரதியம்மா.
அப்போ இன்னொன்று வேணுமே அதுக்கு.
அது நமக்கு தேவையில்லை.
உரிமட்டை பத்தாதே.
ஏன்னா அனு
ஆ அதான் நெருப்புண்டனா ஆ
இல்லை, இன்னொன்று வேணும் அதுக்கு.
பாரு
கோல் வேணும்.
இல்லை, இன்னொரு இது வேணும்.
ம்
நெருப்பட்டியா
இல்லை, நல்ல இது இருக்கு.
நல்ல
பிசுக்கிறது
பிஜுக்கு தம்பி கண்டியா?
சொல்லாது.
தம்பி வாழ்த்துக்கள்.
சுளகு சுளகு அது அடுப்பும் பத்து நச்சிட்டானே.
ம் கண்டிருக்கணும்ல பட்டிலே.
பிசுக்கு பிசுக்க தாமா கம்பி தான் இப்படி குடிக்கும் படுத்து.
ம் ரதியம்மா எட்டுமா அது
நான் பேப்பர் போட்டு ஆயும்
பேப்பர் ஓட்டாங்களா? நீங்கள் போட்டா தானே எப்படியா பேப்பர் ஓட்டாயிடலாம்.
பேப்பர் போட்டேன்டா அப்புறம்
பேப்பரை போட்டு எட்டும்
பேப்பர் போடுவோம். ரதியம்மா ஏற்றுடா சரி இல்லாட்டி
சரியா?
இல்லை
என்னடா மழையா?
இல்லை இல்லை மழை இல்லை.
பார்த்தீங்கன்னா மகளே தெரியும் உங்களுக்கு வானத்தை எப்படி நின்றீங்க. அதுக்கிடையில நாங்கள் பையம்பழம் தாங்கிட்டு உள்ளுக்கு வந்துடணும்.
மீது அவ்வளோ அது
ஆ ஐயோ அவுள்ரா
மிதிர காட்டு
கடும் கட்டுவாங்க கட்டுறீங்க.
கடுங்கட்டுறா தும்பு கயிறானே அவ்வளோ விடாது.
ஆ முடிச்சிருக்கு.
அவ்வளோ விடாது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே உங்களுக்கு வடிவம் ஆஞ்சி காட்டுறோம் பாருங்க என்ன வடிவம் இருக்கும் வருமா?
கொஞ்சம் ஆட்டி பாருங்க, இழுத்து பாருங்க. ஆ லைட்டாக தான் சரியா சரியா வாங்க போ.
ஓகே தூங்க அஜய் தூக்கடு.
புளியம்பழ வேட்டைக்கு போகலாம் வாங்க.
ஓகே மக்களே வாங்க போகலாம். உள்பக்கம் ஆயிரம் வெளிப்பக்கம் ஆயிரம் வெளிப்பக்கம்.
வெளிப்பக்கம்
ஓகே
புளியம்பழ வேட்டை
என்ன சும்மா நோட்டு இருந்துச்சுனே
நல்லா காய்ச்சி கிடக்குறதுமா புளியம்பழம் பூத்து
அது சுத்தையா.
சர்ப்ரைஸாக
பாருங்களேன் அப்படி பா எப்படியா
பார்த்தீங்களா மகளே எங்களுக்கு முந்தி அந்த தம்பி வச்சுப்புறான்.
இது இப்போ நான் புறக்கி எடுப்போம்.
அப்படின்னு
அங்கே பிறக்கிறாங்களே.
ஆயோ வாங்க.
ஓகே
வாவ்
அதாவது ஏறினா தானே சரியா நம்ம ஆயிடலாம்.
ஓ ஓ
கணு ஏற்றுவோமா?
சீ நமக்கு தெரியாப்பா, நான் புளிய மரத்துல ஏற மாட்டேன், தென்னை மரத்துல மாட்டாரு. நல்லா பழத்து தானே வா பூத்து தான் அமிழுது.
கூட என்ன கூட நிறைய உளுந்தே பிறங்கடா.
ஓ என்னடா
அம்மா
சூத்தையும் இருக்கு, நல்லதும் இருக்கு. சூத்தை
அரைவாசி சாயம் கிடக்குறேன்.
காய் கிடக்கு, சூத்து தான் கூட கிடக்கு. பா பா இந்தாது விழுறதெல்லாம் சூத்தியாக தான் இருக்கு.
வரங்க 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 அஜய்
இல்லை நல்ல
ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட சங்கத்துல இருந்து ஒரு ஆள் நாங்கள் ஏற்றிருக்கோம் மரத்தில். அவர் ஆறுன்னு சொன்னால் சிக்கல், அதனால் ஆளை காட்டல. ஆனால் உசுப்புற மட்டும் பெருமா. சரி உசுப்புங்க. ஆ ஓகே, பார்த்தீங்களா அப்படி விழுது சல சலன்னு சத்தத்தை இஞ்சோர் அதிகமாக கிட்ட வந்துட்டாங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்கள் சின்ன வயசுல எப்படிலாம் செஞ்சிருக்கோம், நாங்களும் வாங்கி வித்திருக்கோம். டிலானி நானும் டிலானி நானும்டா எங்களோட தொங்கல் இடத்த போய் நாங்கள் வாங்கி ஒன்று கிலோ நானூறு அப்படி விற்றுனாங்கடா.
ஓ இப்பயும் விலை தானே அது புளியம்பழத்துக்கு.
ஓ இதை பிறக்குமா
உசுப்புங்க உசுப்புங்க
தம்பி? இதை பிறக்குமாண்டோ? ஆ பாசி ஓடியா பாசி ஓடியா பிறகு பிறகு.
வாங்க வாங்க
பார்த்தீங்களா
நல்லா இருக்குமா?
மதியக்கா வாங்க.
இங்கே பார்த்தீங்களா மகளே என்ன அழகா இருக்குண்டி. இங்கே பாருங்க. வாவ் எப்படி?
பழம் பரவாயில்லம்மா, நல்லா இருக்கு.
ம் சரி, எங்கட எங்களுக்கு கொஞ்சம் தந்துடுமா?
கொம்ப புளியங்கிற காட்டு
எங்களுக்கு கொஞ்சம் தந்துடுமா? வீட்டு கொண்டு வா. சரியா? சரியா ரதியம்மா? என்ன எங்கள் அம்மா புளியம்பழம் கொண்டவே.
கடைக்குனே
ஓ
நல்ல பழம்டா. ஆனா
என்ன என்ன கிட்ட ஒண்ணா கிட்ட ஒண்ணா இதெல்லாம் பிறகுங்கடா. என்னடா பிறக்காம தெரியும் மக்கள். இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லடா.
ஆ உசுப்பு
இது இந்த படி இந்த படி இங்கே வருது. இங்கே தலையில கல்றாப்பா. அப்புறம் இங்கே வாங்க இங்கே வாங்க ரதியம்மா இங்கே வாங்க.
ஆ உசுப்புங்க ப்ரோ.
இங்கே இங்கே அம்மா வா, பார்த்தீங்களா எவ்வளோ சத்தம் கேட்கண்டி. மக்களே பாருங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சுக்கணும். ஒரு அரிய ஒரு சந்தர்ப்பம். ஆ ரதியம்மா கொண்டு வாங்களேன். இங்கே வாங்க இங்கே வாங்க. ஏ நாங்கள் வரோம், இங்கே வாங்க.
கொல்லிக்கட்டையெல்லாம் கிடக்கு போல.
எங்கே
கொல்லியெல்லாம் விழுந்து
டக்குனா பாஸ் ஓடியா டக்குனு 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 வீட்டை கொண்டு வரலாம் தானே ஹரி இருக்கு.
போனே.
அப்பா தலையில விழுந்துக்கிறாப்பா.
என்ன
ஓ புளியம்பழம் காதுல விழுந்துக்கிறாப்பா. இங்கே பாருங்க மகளே, என்ன காதுல விடத்த விழுந்துது. ஐயோ
தள்ளிடுமா தள்ளிடுமா.
அதிகமா நிறைய புறக்கிட்டு வராடா.
ஓ ஓகே
பொண்ணு கோபுரம். ஓகே ஓகே. கம்பெல்லாம் கொண்டு விடுது. அதிகமா எப்படி இந்த அனுபவம்?
நல்லா இருக்கு.
சரியம்மா, புளியங்காய காண கதை வருதுல்லப்பா.
பழம் பழம் அழகா நிற்கிறா. வா, என்ன கல்லால் இருமா வருதா அந்த தலையில ஒன்று விடுறது.
அது தூரம்ல ஒன்ற.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு நாள் இறங்க போறாரு, எங்களுக்கு காணும். என்னதுக்கு கொண்டு சொன்னால் நாங்கள் இப்போ கேம் காய்ச்சி வந்த சந்தர்ப்பத்தில் எங்களை வீட்டை கரையும் கொண்டு வந்த மாதிரி இருக்கும்.
ஐயோ ஒன்றும் தர மாட்டேன் நான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாடியை நாங்கள் எங்களை வீட்டை கொண்டு போகிறோம்.
என்னடா எங்களை வீட்டை வராக்களும் கொடுக்கணும். இப்போ நீங்க வீடியோ
அதால
இருபது லிட்டர் வாளி உள்ள இருக்குடா.
வருவாங்க.
ஐயோ, நாங்கள் கேட்காம தருவாங்கடா.
ஆ என்ன அதிகமாக கேட்குறேன், நாங்கள் இப்போ புறக்கிட்டு போகிற எல்லாவட்ட கேட்க தெரியல பாவம். ஆ யோ, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு,
இவ்வளோ வரைக்கும் நீங்கள் உங்க நீங்கள் பிறகு வீடியோவில் காட்டுங்களா எவ்வளோ வரைக்கும்?
நல்லா இருக்கு.
ஓகே,
ஆ, நாங்க வரக்கண்ணா பாருங்க.
அதாவது மகளை இங்கே பார்த்தீங்க என்னன்னு சொன்னா நான் உண்மையிலேயே போனது வருது ஒருத்தர் அஞ்சாறு புளியங்கா பிறகுனா காணும் எங்களுக்கு ஜேம் காய்ச்சல் கண்டு.
ம்,
ஆனால் எங்களுக்கு முதல்ல அந்த கஜேந்திர நகர் நினைச்சாங்க, ஏணி வச்சு இருக்காங்க. அப்போ நானும் எங்களோட சங்கத்துல இருந்த ஒரு ஆள் ஏற்றிட்டு முடிச்சு ஓ அவங்க இது பண்ணாங்க காணல.
நம்ம நம்ம காணலம்மா கிண்டத்தானே. ஆனா நான் சொன்னேன், அந்த ரோ கூட்டுற ரோட்டுல நமக்கு போடணும்.
ஆனால் நாங்கள் நினைச்சதை விட ஒரு பாரி ஒரு வேட்டை இது.
ஆமா
இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பழம் இங்கே பாருங்க உங்களுக்கு. நாங்கள் நினைச்சது போனால் துரோட்டியெல்லாம் ஆய்வோம். ஆனால் எங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வாளியிலே ஆஞ்சிட்டோம். ஓகே ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால முன்னுக்கு ஒரு வாளி, பின்னுக்கு ஒரு சட்டி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் வெளியாக்க போகிறோம்.
ஆமா,
வெளியாக்க
என்ன மகள்?
அது பின்னுக்கு.
பழத்தை வெளியாக்கி செங்காய்.
அது செங்காய், அது அது செங்காய். இந்த இவ்வளோ புளியம்பழத்தையும் வெளியாக்கி தான் நாங்கள் ஜேம் காய்ச்ச போகிறோம்.
ஓ
அதை உங்களுக்கு பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு விளங்கு நாங்கள் எப்படிலாம் காய்ச்ச முடியாது அதிகமாக. இப்போ பார்த்தீங்கன்னா புளியங்காய் வெளியாக்கும், எல்லாரும் வெளியாங்க தான் ஹெதியாக முடிக்கலாம்.
ஓ
அதுக்கு என்ன வேலையை டக்குன்னு முடிப்போம். எடுங்க.
ஓகே, இதான் சட்டி பிடிங்க.
ஓகே, கொடுங்க, அப்படியே கொடுங்க.
இது என்ன வேலையா?
ஐயோ, அது இல்லை இல்லை, இது ஒன்று ரெண்டு அப்படியாக்குமே.
ஆ சரி,
பத்து கிலோ வெளியாக்கும்.
ஓகே
ஓகே, பெஸ்ட்டு படம் யாருங்க?
ஆ இதான
நான் வெளியாக்குறது நல்ல வேலை நான் யாரா?
சொல்லுங்க. அடே, அப்போ நீ வெளியாக நல்ல மனுஷனாடா, அப்போ நான் வெளியாகிற அப்புறம் அரைக்கணும்.
ம்,
இங்கே பாருங்க மகளே.
இது அதை விட இது நல்லா.
அடே ஆண்டா அவன்
இது வேற லெவல் மக்கள். இங்க இருங்க,
அது செங்காய்.
சனோ,
இது செங்காய் சூப்பரா இருக்கும்.
டேய் சாப்பிடலஞ்சா இருங்க. அதே மாதிரி தண்டை எடுத்து என்ன போடுறது, இது எடுத்து போட்டு போனே அவதான் படியாக காய்ச்சி போடும்.
ஓமா. ம்
ஆனால் நான் நினைக்கலடா இப்படி ஒரு இப்படி ஒரு வேட்டை வருமானு இன்றைக்கு.
ம்,
நீங்கள் சொன்ன நீங்கள் மக்களுக்கு ஏன் வீடியோ காய்ச்சி காட்டணும் கட்டாயமெண்டு.
ஓ
ஆனால் இவ்வளோ புளியம்பழாயம் பண்ணி நினைச்சு பார்த்திக்க மாட்டீங்க.
நான் நினை அது அப்படிதான் ஐயா நினைச்சு பார்க்கல.
நாங்கள் சுருட்டில் ஆய்வு போனா நடந்தது என்ன?
ம் ஆனால் அந்த உசுப்புற கட்டங்கள் அந்த எவ்வளோ சந்தோஷமாயி பார்த்தீங்களா மரத்தில் ருசிப்ப போல.
ஆ
மழை பெய்கிற மாதிரி தமிழ் சில
ம் அதிகமாக முத்தலெல்லாம் எடுக்கலாம் தானே.
ஆமாம். ம் இல்லை இல்லை, அதை எடுக்கணும்.
ஆ இங்கே பாருங்க இதெல்லாம்
அதை எடுக்க செங்காய்
செங்காய்
அதாங்க பகையிலாங்க.
எடுக்கக்கூடாது.
இதுக்கு ஓடுங்க.
ம்
பழத்தை வளர்த்த மட்டும் வெங்காயம் வேறு தெரிஞ்சுவீங்களா?
ம்
ஆமாம், அதுதான் வச்சு
என்ன தெரியுமா
வச்சிருக்கேன் நான்.
செங்காய் காய்ச்சினா என்ன பிரச்சனை? ஏன்
பதத்துக்கு வராது.
அது என்னண்டா கொஞ்சம் இது வராது, பழம்
ஏன்?
டேஸ்ட் வராது.
தான் நல்லா இருக்கும்.
ம் அதாவது இந்த வேலையை ஒரு ஆள் செய்யலாம், ஆனால் ஒரு நாள் பிடிக்கும். இதே இது நாலு பேர் நாலு கதை வச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு முடிஞ்சிடும் அந்த வேலையை.
ம்
எந்த வேலையும் தான் ஒரு ஆள் செய்கிறதுக்கும் அஞ்சு பேர் செய்கிறதுக்கும் வித்தியாசம்.
ஆமாம்
நல்ல அனுபவம் உண்டு இது.
ம் நல்ல சந்தோஷம் எனக்கு.
புளியம்பழம் நல்லா ஆஞ்சி கடைசி எப்படி?
நான் எங்கட அந்த வேர்டு மலைக்கு மேலே ஒரு புளிய மரம் நிற்கிறா,
ம்
ஓ அதுவும் பெரிய மரம்.
அதுலேயும் நான் வந்து ஆஞ்சிருக்கேன். ம் சண்டை போடுறதோ இல்லையா?
சண்டை வச்சு விடாம போகிறோம்.
ஆ ம் அவங்களும் நிறைய தான் முழங்குவாங்க. நீங்கள் சாப்பிட்டு கொண்டே மண்டையன்.
பா
உண்மையிலேயே மகளே ஃப்ரெஷ்ஷான பழம்.
எவ்வளோ இது ஐயா.
நீங்கள்லாம் இந்த பக்கெட்லாம் பார்த்துப்பீங்க புளியங்காயை, நாங்கள் அப்படி இல்லை, எங்களை அதிகமான வீட்டை பார்த்துப்போம்.
ஓ அனந்தத்தில் கொஞ்சம் பெருத்தோட்டு வைக்க முடியாங்க, மழை தானேம்மா.
ஓ கொம்பு புளிய.
இது கொம்பு புளி எந்த முறை அமர்ந்துக்கு ஐயா.
ம்
ஓ இல்லை, இதுக்கு முதல் இல்லை, இப்படி இல்லை
இதுக்குமே இல்லைண்ணே. ஆஹா
கூட மழைக்கு பா.
அதாவது ஒரு சிலது பிச்சாரு. ஏன் அது கூடாம போகிறது படிக்கிறது சுக்காது?
அது அப்படிதான் ஐயா அதில்.
ஆ அப்படிதான்.
புளியம்பழத்தை பார்த்தாலே நான் ஊருண்டா.
ஆ எல்லாம் இந்த புளியண்டடா, புளியம்பழம் இல்லைடா, மாங்காய் நெல்லிக்காய் இந்த புளியங்காய் அப்படியே இந்த புளிப்பு அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெஜ்ஜில் வரும்.
ம் எச்சில் ஊறும்.
இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு நான் ஊரு தானே தெரியல.
ஆமாம், நிறைய மக்கள் விரும்பி பார்ப்பாங்க இந்த காணொலி.
ஆமாம்
ஏன்னு சொல்லு, நம்ம அந்த புளியங்காய் ஆயிரதை காட்டி தானே
ஆமாம்.
ம்
கூட.
செங்காய் செங்காய் செங்காய்
நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்கடா உண்மையா.
அம்மையா அம்மையா நல்ல நினைவுகள் தானே இதெல்லாம்.
தரமான சம்பவம் ஒன்று இன்றைக்கு நடக்க போகுது.
ம் இன்றைக்கு வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ஜேம் ஃப்ரீயாக தருவோம். ஹலோ.
ம் அதாவது இன்றைய வீடியோ பார்த்தது நாளைக்கு வந்தா
ம்
ம் நாளைக்கு வந்தா நாளைக்கு ஃப்ரீயாயிரா?
நாளைக்கு இன்றைக்கு இருக்குது என்ன தெரியும்
இல்லை, புளியங்காய் வேணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் தருவோம்.
வா.
இல்லை எனக்கு சரியாக இருப்போம். உங்களுக்கு அதிகமாக எனக்கு கொஞ்சம் கூட தந்துடணுமா?
ம் ஓ
சரியா? தெரியுங்க நீ.
வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, நாங்கள் வந்து எங்களை ஜேம் காய்ச்ச தேவையான அளவு புளியம்பழம் உடைச்சிட்டோம்.
ஓ
உடச்சிட்டோம்.
சரிங்களா? கதையோட அதை செஞ்சோட தான் பழம் உடைச்சியோம்.
ம் காணும் நமக்கு
முளம் காணும்.
ஆமாம்.
உண்மையா.
உங்களே இதை வச்சு நிறைய பேர் சாப்பிடக்கூடிய ஜேம் செய்யலாம்.
ம்
ஏமண்டா இப்போ நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கலாம் ஓரளவுக்கு தானே.
திக்கா வரும், திக்கா நல்லா இருக்கும்.
திக்கா நல்லா அப்போ இவ்வளோ தேவை நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ அடுத்தடுத்த அந்த இதெல்லாம் வந்து அதிகமாக சொல்லி தருவாங்க எப்படி எப்படி செய்கிறேன்னு. ஏன்னா எனக்கு தெரியாதானே.
இதை ஒரு கமான் வடிவா கழுவுற தண்ணியில் கழுவி போட்டு அடுத்த ரொம்ப பதினஞ்சு வடியா புளிஞ்சு அந்த கொட்டையை கட்டிட்டு போடும்.
ஆ ஆ புளி எடுக்கணும்.
ஒரு ரெண்டு மூணு கொட்டை ஓடலாம் காய்ச்சல் சூப்பராக அடிக்கும்.
போடானா என்ன? ம் சரி ரதியம்மா, ஓகே அதை பாருங்களா மகளே, நாங்கள் அவர்கிட்ட காட்டுறோம். ஓகே மகளே, இப்போ ரதியம்மா கழுவ போகிறாங்க. ஓகே கழுவுங்க ரதியம்மா.
ஓ
ஆமாம்
ஹலோங்க.
ஓகே ஓ
கையை கழுவணும் என்ன?
ஆமாம், காய்ச்சலாம் வடியா கழுவி வச்சுக்கோமா.
கழுவி வாங்க.
இந்த அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வடியா க அலசப்புறமா உள்ள கழுவி
ஓகே. ஆ புளியம்பழத்தை வச்சு கழுவணும். அப்போ இந்த கழுவும் போது புளி போயிருமே ரதியம்மா.
கொஞ்சம் மேலால எடுத்துடுவோம்.
ஆ கொஞ்சம் மேலே கழுவணுண்ணே, அதுதான்.
ஆமாம். ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு அழகான முறையில் ஒரு சுத்தமான ஜேம், புளியம்பழ ஜேம்.
ஏம்
புளியம்பழ கேம்.
ஏம்
ம்
புளியம்பழம் புளியம்பழம்
ஆனால் இந்த புளியம்பழத்துக்கு வேலை குறைவு தானே, பெரிய மெனக்கடலாம் இல்லை.
மெனக்கேண்டு ஆயிரம் மெனக்கேட்டு பூரா உடைச்சி இவ்வளவு மெனக்கேடுமா.
ஆ ஆயிரம் மெனக்கடை மட்டும்தான்.
எனக்கு
ஆயிரம் உடைக்கிற மெனக்கடை அந்த காய்ச்சல வந்து ஈஸி, டக்குன்னு காய்ச்சிடலாம்.
ஆமாம். இப்போ என்னண்டாமா கொஞ்சம் பனையணுமா.
தண்ணி நார்மலாக தண்ணி விட்டு
ஆ ஓகே வேணுங்க.
ம் ஆமாம்.
பண்ணிவிடும்.
ஓகே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு அதிகமாக எப்படி பண்ணிடுறாங்கன்னு சொல்லி. அதாவது ஒன்று ஒன்றா அந்த புளியம்பழம் வந்து புளியாக வாடுறதுக்கு.
இப்படியா வாரத்துக்கு பனையம் அளவு தேவையான சீனியம் போட போகிறோம்.
ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியம்பழம் தாங்கால பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ சீனியை போட போகிறோம்.
ஓ சீனி விட போகிறோம்.
சீனி.
ஓகே சீனி காணுமா தெரியுமா?
ஓ காணும் நூறு கிராம் சீனி
ஓகே நூறு கிராம் சீனி.
ஓகே, சீனி போட்டாச்சு.
அளவு சீனி
இந்த
சீனியை மட்டும்
போட்டாச்சு.
சீனியையும் ஜேமையும் மட்டும் தான் மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
மிக்ஸ் பண்ணி எடுக்கணுமா?
ம் வேறு லெவல்.
கரண்டி கொடுங்க அஜய், இந்த போடுங்களா, நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம்
ஓகே,
அடுப்புல வச்சு மிக்ஸ் பண்ணாலும் நினைக்கிறேன்.
ஆ
ஓ
இல்லை.
இல்லை இது இதுலேயே வச்சு மிக்ஸ் பண்ணி போட்டு அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணுவீங்களா?
ஓகே
சீனியை போட்டு ஜேம் ஆகிட்டான் அது வரி
நான் அவ்வளோ நாளும் கடையில் ஜேம் பாக்கெட் இருந்து சாப்பிட்டீங்கன்னு பார்த்துருக்கேன். நான் இன்றைக்கு தான் பெஸ்ட் பண்ணி காய்ச்ச போகிறேன் நான், அதுவும் எந்த கையால். சரி ரதியம்மா,
ஓகே
அடுப்பம்.
அடுப்பை சாமான் செட் பண்ணிங்கன்னு டக்குன்னு முடிச்சிடலாம் மேலேயே.
ஆமாம்.
ஓகே.
இப்போ எங்கடா ஜேம காய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு அடியார்கள் வந்து காத்திருக்காங்க. கொஞ்சம் பின்னுக்கு திருப்பினீங்கடா நிற்பாங்க ஆட்கள். அதாவது ஒரே கதையான காணல்
எங்களுக்கு கேம் தான் தான் நாங்கள் போவோம்.
ஓ வேணுமா வேணும்.
ஜேம் தான் போகணும். என்னடா விளக்குண்டா நம்ம புளியங்குளம் ஆய்க்குளம் கண்டு தானே.
கண்டுதாங்க, அதான் பிரச்சனை.
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் நல்லவனும் இல்லை, ஆனால் தரமாட்டோம் உங்களுக்கு. என்ன
ம், இப்போ ஜெயம் ஆகி தான் அரிக்கு.
அது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆ இப்போ ஜேம் தான் ஓடியாடா.
இல்ல எல்லாரும் வாங்க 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 லைனாங்க.
வா வா ஜெயம் தார வா. இப்போ ஜெயம் காய்ச்சின மாதிரி அரிக்கு.
ம் ஓ இப்போ நல்லா தான்.
நல்லா தான் இருக்குண்டா. சாப்பிடுவாங்க சனோனா. வணக்கம் இருக்கு.
ஓ
இல்லை இல்லை, நான் காய்ச்சினது அப்புறம் சாப்பிடுவேன்.
இப்போ அடுப்பில் முடியாச்சு. ரதியம்மா தான் இப்போ அடுத்த அடுத்த கட்டங்களை சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ என்ன செய்யறது ரதியம்மா?
இப்போம்மா
அடுப்புல ஊத்தி
ஜெயம் காய்ச்சணும்.
ஏன் காய்ச்சணும்.
அடுப்புல ஊத்தி வைப்போம்.
சரி ஓகே.
ஆனா காய்ச்சாட்டி நல்ல இதாத்தான்
நல்லா இப்படிதானே
டேஸ்டா இருக்கா?
அடிக்குமா, சூப்பரா இருக்கு.
இப்படியா அதிகமாக காய்ச்சுற?
அதாவது
இப்படியா காய்ச்சுற?
ஆமா
இந்த கரண்டி அளவு வந்து படியா கிண்டி எடுக்கிறது ஜேம் வந்து படியா வந்துது.
ஓகே வாங்க.
யாருங்க நல்லா பார்த்து
ஓகே,
அடுப்பு பத்த வச்சாச்சு.
புளியம்பழ ஜேம்
ஓகே
இதுக்கு உப்பு புளி ஒன்றும் வேற ஒன்றும் போடலையாடா?
ஒண்டி விடுற இல்லம்மா.
இது மட்டும் தான் இப்படி காய்ச்சி கொண்டே இருக்கிறான்.
இல்ல, அவ்வளோதான்.
ஓகே, கொதிச்சு வரும் என்ன?
சீனியும் புளியும். ம் கொதிச்சு போகிற ஒரு கலருக்கு வரும் பாருங்க.
சரி பாருங்களேன், தண்ணி மாதிரி வரும் முடியா.
ஆ ரைட்டாக எறி வரும்.
ஓகே மகளே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜேம் வந்து ஒரு வித்தியாசமான கலருக்கு மட்டும் எங்கட விது சொல்லிக்கான். ஆனா எங்கட ரதியம்மா சொல்றாங்க அதே கலர் இருக்குமா?
ம்
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் தான்.
அதே கலர் வரும்.
பாத்தீங்கன்னு சொன்னா சட்டி அவ்வளவு ஹீட் ஆகுது டக்குன்னு ஏத்தின உடனே.
ஓமா அடுப்பு நல்லா பத்தி.
இது வந்து காய்ச்சாட்டி இருக்கும்
எறிகிறேன் டக்குன்னு.
ஓ ஆனா
துதல் போலதான்.
என்னண்டா சீனி பாகு தானே, டக்குன்னு எறிகிறேன்,
காய்ச்சாடி நல்லா தான் இருக்கு ஐயா. அது
ஓ சீனிப்பா தானே.
டக்குன்னு எறிகிறேன்.
சேமா இருக்கு, நல்ல இதா இருக்கு உப்பானே.
ம்
இப்ப நல்லா இருக்கேன். மக்களுக்கு காய்ச்சி காட்டும் நம்ம.
அடுப்பு நல்லா பத்து.
அதுவும் இப்படி செஞ்சு நல்லா இருக்குண்டா. என்னன்னு சொல்லு, நம்ம உடனே காஞ்சி உடனே காய்ச்சிட்டானே.
எப்படி? ஓ
கடையில வாங்கி செய்யற புளியம்பழம் வந்து
அது அது இதுமா இருக்கு ஐயா, கணக்கு தண்ணி
சரியா புளி இல்லை, கருப்பு கலர்ல இருக்கும் என்ன அந்த புளி.
ஓ
நல்லா இருக்கு.
அதுக்கு கலர் விடுறமா இருக்கு ஐயா சோத்தத்துல.
கலர் இல்லை ரதியம்மா,
அந்த புளியங்காய்க்கு தானே.
ஓ கலர் விடுற.
ஓ வித்தியாசம் கலருங்களோ. ஓ
கலர் விட்றா இல்லை நான் பார்த்தேன் அது நல்லா காய்ச்சணும், கலர் மாறும்
ஓ நம்மகிட்ட இருக்கிற கலர்
ம்
உண்மையிலே.
இது நல்லா இருக்குமா? இது நம்ம வண்டியாகும் பா.
அது எப்படி கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு
ம்
ஓண்டா அஞ்சு சீனி தானே.
பருப்பு அதுதான் சொன்ன வண்டியா வரும்.
ஓகே
பார்த்தீங்கன்னா அவங்களே எப்படி காய்ச்சி கொண்டே இருக்கணும்.
ஆமா
இந்த சைட்டை பாருங்க எப்படி கொதிக்குதாண்டி. நான் எங்கேயாவது சீனி அண்டி
சீனி
இங்க பாருங்க.
சட்டி ஹீட் ஆயிட்டு.
ஓகே, இவனுக்கு நான் கொடுக்கலாம் போல இருக்கிறத பார்த்தா. டேய் நீங்களாம் போக மாட்டா தம்பியாக்கள்.
இல்ல தம்பியாக நில்லுங்க, வாழையில இருக்குமா பிச்சுட்டு வாங்க, நான் தருவேன் காய்ச்சி.
ஆ வாழையில கொடுப்பேன்.
நான் ஓடிக்கணே
அது வந்து எப்படி சொன்னா ரதியமான சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ஒரு பட்டாளம் பலி கொடுத்து நல்லா தெரியும் உங்களுக்கு.
வலி கொடுத்து
ரதியமான கையால சமைச்சா உண்மையிலேயே ஒரு வேற லெவல் டேஸ்டா இருக்கும். அந்த சாப்பாட்டுக்கே ஒரு சுவையை கூட்டும் அது. அதான் இந்த கிளைகளுக்கு ஒரு நாள் என்ன கொடுத்து காட்டே உடனே டெய்லி வந்து கிடக்கானே. தண்ணி தேவை இல்லையா? என்னடா தெரியும் தானே, தண்ணி வேப்பில் ஓடி போய் தான் நீங்க.
இல்ல வாரம்.
ஓ
எரிங்க
இவரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட சாப்பாட்டுக்கு அடிமையான ஆட்கள்.
கொஞ்சம் லைட்டா புகையிற மாதிரி.
அதாவது மேலே சாப்பிட்றதுக்கு வரல, அதாவது நாங்கள் எப்படி வீடியோ எடுக்கணும்னு பார்த்து வளரானு. எதிர்காலத்தில் ஒரு யூடியூபர், ஒரு இன்ஜினியர். காட்டுங்க அவனை நிற்கிற பொருட்களை காட்டுங்க.
கிரிக்கெட் வீரர்கள்.
இதெல்லாம் ஒரு கிரிக்கெட் வீரர்கள். இந்த ரதியம்மாட கெட்ட ஹவுஸ் தானே அவங்களுக்கு வந்து.
இப்ப என்ன மெதுவ கூடிய போறத வந்தீங்க விளையாடுறதுக்கு?
ஓ ரதியம்மா நாங்கெல்லாம் போகிறோம் கிரவுண்டுக்குள்ள. அடே உண்மையா தான்டா.
பார்த்தா கலர் வருது, சிவப்பு கலரா வருது.
கலர் வருது இப்படிதான் வரும்.
அது நல்லா காய்ச்சி பட்டா கலர் மாறும்.
இப்போ வரும்
ஏன்னா புளியம்பழம் ஏன் மணக்குமாடா வடிவா?
ஆ நல்லா இப்போ நீ தான் மணக்கிறேன் ஐயா, நான் உலங்கல்லையா
ம்
நல்லா கொதிக்குது பாத்தியா?
ம் ஓகே மகளே பாருங்க என்னுடைய கொதிச்சு வருதுண்டு. எனக்கு அதிகமாக எல்லாம் சொல்லி தந்தீங்க. நான் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கேன்.
கலர் நல்லா வந்தது பாத்தியா?
இது காய்ச்சி நிற்காது.
ஓ
உங்களுக்கு இங்கே எப்படி காய்ச்சினே?
நாங்கள் வீட்டில்
அங்கே கரண்டியெல்லாம் காய்ச்சி
செம்ம காமெடி, செம்ம காமெடி. நம்ம அது நீங்கள் வம்பாட்டி சவாலை கொண்டு காய்ச்சிராக்கி கொண்டு.
இப்படிதான் இந்த காய்ச்சி காய்ச்சியா கறிக்கிறேன்.
ம் வடியா வருகிறாப்பா. பார்த்தீங்களா அப்படி கொதிக்குதுண்டி.
ம்
இது இருக்காதாடா?
இருக்கும்.
இருக்காது தண்ணி மாதிரி தானே வரும்.
இருனா அப்படி ஜேமா வராது.
இல்லை இருக்கும்.
இரு பாய் தானே ரஜிமா இரு
எனக்கு ரெண்டு மூணு புளியம்பழம் சாப்பிட பல்லு கூசிக்கிறேன் இப்போ. புளி சாப் ஆ
ஆனால் இது இப்போ ஆற வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு.
டேஸ்ட்.
ஆ
ஓ
ஓ
ஓ சுட சுட சாப்பிடலாம்.
அதை பிரிச்சு வச்சா நல்லா
சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ஒரு தொண்டை கிண்டையெல்லாம் போயிடும் அப்படியே.
ஏ
ஓ சுட்டு போட்டுருவோம், தோல் உரிச்சு போட்டுருவோம்.
அப்படியே சிக்கல். ஆஹா
அரை வச்சு
அப்படி சிக்கல் இருக்கேனே.
ம்
நிப்பாட்டம்மா.
ஆஹா
ஓகே.
ஓகே மகளே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இறக்குற தருவாயிலுக்கு வந்திருக்கோம்.
ஓம்மா
வா பாத்தீங்களா என்னோட இறங்கு, இந்த இறங்குதான் என்னுடைய பத்து வண்டி.
ஓ
இறங்குது இறங்கு.
ஓகே இறங்க வராதீமா சட்டி வச்சிருக்கே இல்லை?
ஓம்மா ஆ இதுல இறக்கி விடுங்க.
ஓகே
எப்படி இருக்கின்றது
ஐயோ வாய் ஊறுதே.
அங்க வாயூர் இங்க எதுங்க எனக்கு பிடிங்க இது கொஞ்சம்.
விடுங்க.
அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சீனி தான் கொதிக்குது.
ஆ
என்னங்கடா அதிகமாக சீனி வந்து உருண்டை சுடுறது கரைச்சாங்களே.
எனக்கு பார்க்க பேருச்சம்மா அப்படித்தான் இருக்கும் மையத்தாம்மா.
உண்மைதான்.
ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியமாட யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருக்கும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான சாப்பாடு செஞ்சு தருவோம்.
ஆமாம்.
ஆனால் என்ன கவலைன்னு சொன்னால் ரதியமாட சாப்பாடு மிஸ் பண்ணுறீங்க, கொமெண்ட்லேயே விளங்குற எங்களுக்கு.
ம்
நீங்கள் எங்களை தேடி வர பட்சத்தில் உங்களோட சேர்ந்து நாங்களும் வடிவாக சமைச்சு தருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு முடிஞ்சு, இந்த சமைச்சான் காய்ச்சி முடிஞ்சு
ஆமாம். இறக்குவோம்.
ஓ.
கொடுங்க
வா.
மட்டும். ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நேரம் கஷ்டப்பட்டு எங்களோட ஜேமை நாங்கள் நல்ல ஒரு வகையில் செஞ்சு முடிச்சிருக்கோம்.
புரசான என்னம்மா
பாருங்க,
எப்படி
மரத்தில் ஆஞ்சி உடை.
நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அஞ்சு மணிக்கு இந்த ரோட்டால நாலஞ்சு பான்காரன் போவான்.
ஆமாம்.
அதில் ஒரு ஆளை கையை போட்டு அவன்கிட்ட ஒரு அஞ்சு ராத்தல் பானை வாங்கி நாங்கள்
தொட்டு சாப்பிட போகிறோம், சாப்பிடுவோம்.
பானை வாங்கி
தொட்டு சாப்பிடுவோம். முதல்ல இதை கொண்டு வந்து குளிராகணும் கொஞ்சம்.
ஆமாம்.
ஓ ஆற வைக்கணும்.
அதாவது குளிராகிறத விட என்னன்னு சொல்கிறப்ப ஆற விடணும்.
ஆற விடணும்.
ஆற வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு.
ஆற வச்சு சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்கும்.
ம்
இப்போ சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்களோட தொண்டை கதை முடிஞ்சு. எப்படி அதேமா
நல்லா இருக்கே. நீங்களும் இப்படி இது காய்ச்சி சாப்பிடலாம்.
சாச்சி சாப்பிடலாம்.
ஏன் பானை அதுகளுக்கு.
நீங்கள் காய்ச்சி சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் எங்களுடைய voice of Anushan vlogs. Voice of Anushan vlogs YouTube சேனலில் பாருங்க. அதில் நாங்கள் வடிவாக போகிறோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சமையல் வரும். அது எங்களுடைய ரதியம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக சமைப்பாங்க. நீங்கள் வேறு வேறு இடங்களை எப்படி சமைக்கிறீங்களோ இல்லையோ, அதை விட கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்டியாகவும் சமைச்சு தருவாங்க.
ஆமாம்.
அதுக்காண்டி தான் ரதியம்மாட வாய்ஸ் ஆஃப் அனுஷான் வ்ளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
ஆ
நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னு சொன்னால் இதில் சாப்பிட்டு காட்டல நாங்கள் வந்து ஃபேன் பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆமாம். சுடு. ஆமாம் பான்.
நாங்கள் ஆற வச்சு வழியாக ஃபேன் பண்ணி சாப்பிட போகிறோம். ரதியம்மா வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ஆமாம்.
ஓகே.
இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நல்ல இதாக இருந்துச்சு, சந்தோஷமா. மரத்தில் பறிச்சு இதெல்லாம் உடைச்சி வடிவா புரசா காய்ச்சி.
ஆ நீங்கள் நினைச்சீங்களா அப்படி நடக்க வேண்டிய கண்டி?
இன்றைக்கு நான் நினைக்கல, நான் சொன்னேன் தம்பிட்ட என்னம்மா
ம் என்னோட சொன்னார் அதிகமாக ஜேம் காய்ச்சுவோம் வண்டி.
எங்காச்சும்.
ஓ எனக்கு ஃபஸ்ட்டு ஹோல் அடிச்சவங்க மெதுவாக ஜேம் காய்ச்சி வேண்டாம். ஓகேடா காய்ச்சுவோம்.
ஆமாம்.
அப்போ நாங்கள் புளியம்பழம் எங்கண்டி?
ஏன்னா புளிய மரம்
அவ ரதியம்மா சொன்னா என்னடா பின்னுக்கு வந்த பெரிய புளியமரம் இன்னைக்கு மிதுவுக்கு தெரியாண்டி. நான் எனக்கு தெரியும் ரதியம்மா பிஞ்சு ஒரு வள இருக்கலாம் வண்டி. சரி பரவாயில்ல.
வாங்க.
பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பிக்கான படியம்மார்.
ஆமாம்.
அங்க பாருங்க.
என்ன ஜேம் சாப்பிட்றதுக்கா?
ஓகே பரவாயில்ல, அவனை தான் காய்ச்சிருந்தாங்க சின்னாக்களுக்காக.
ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும் ரதியம்மா.
வீடியோ முடிச்சு கொள்ளும்.
ஆமாம்.
உண்மையிலே மக்களை இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம்.
அப்பாம் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே காணொல்ல வந்து ஏறும். பாய்.
பாய்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சு கொள்ளலாம்.
பாய்.
பாய்.